பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஏழு, இறைவார்த்தை பதினான்கு. அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்நாளில் மீண்டும் ஒரு ஆசீர்வாதமான நாளை ஆரம்பிக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலே கண் விழித்து எங்களை பாதுகாத்ததற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளுமை நாடி தேடி வரும் பொழுது நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களோடு கூட வழி நடப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது அருளாலும் இரக்கத்தினாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை பொழிவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆற்றலோடு இருக்க வேண்டும், பரிசுத்த தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்காக கல்வாரியில் உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்து, எங்களுக்காக அவமானத்தை சகித்து கொண்டு, எங்களுக்காக வேதனையை தாங்கிக் கொண்டு, எங்களுக்காக எல்லா காரியங்களையும் சிலுவையிலே செய்து முடித்து எங்களை மீட்டு ரட்சித்திருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்கள் மூதாதையர்களோடு வழி நடந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி. நாங்கள் இந்த உலகத்தில் தனியாக எந்த ஒரு அதிசயங்களையும் செய்ய முடியாது ஆண்டவரே. எங்களுடைய அறிவாற்றல் ஒரு லிமிட்டாக இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்து எங்களை இந்த உலகத்தில் வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய மெய்யான தெய்வம் நீர் அல்லவா. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கிறபடியினால் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் சுவாமி. உம்மை பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களால் எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க முடியும். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசி பெற்றவர்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ முடியும் சுவாமி. நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீர் தீர்மானிக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி. எங்களை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக நீர் கற்றுக் கொடுக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களால் எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க முடியும் சுவாமி. நீர் எங்களை பலப்படுத்தக்கூடிய வேளையிலே எங்களுடைய பலவீனங்களை நாங்கள் இழந்து போய் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவிகளே. பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த வல்லமையும் அழகையும் இழந்து போய் இருக்கின்றோம். பாவம் செய்து செய்து உடல் நோயுற்றவர்களாக இருக்கின்றோம். இளமை பருவத்தின் பாவம் முதிர்ந்த வயதிலே வெளிப்படுவதை பார்க்க முடிகின்றது. இளமை பருவத்தில் நாங்கள் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க முடியாதபடி குடிவெறிக்கும் புகையிலை பழக்கங்களுக்கும் அடிமையாகி பொல்லாப்பான நோய்களை சுமந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. மற்றவர்களை ஏமாற்றி, மற்றவர்களுடைய சொத்துக்களை அபகரித்து, மற்றவர்களுடைய பணங்களை அபகரித்து தான் தன்னுடைய பிள்ளைகள் என்கின்ற தற்பெருமையோடும் சுயநலத்தோடும் வாழ்ந்தபடியினால் இதோ சாபத்தோடு வாழ்ந்திருக்கக்கூடிய குடும்பங்களை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சாபங்களில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் எப்படி வெளியிலே வர வேண்டும் என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த பிள்ளைகளும் கைவிடப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே எல்லோரையும் தேடி வந்து நீர் ரட்சித்திருக்கின்றீர். எல்லோரையும் தேடி வந்து நீர் மீட்டிருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் உம்மை உம்மோடு தந்தை கடவுளும் தாய் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் இருப்பதை போல எங்களோடும் அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே தன்னுடைய குடும்பத்தின் உறுப்பினர்களை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது குறுகிய காலம் என்பதை ஒவ்வொருவரும் இந்த நாளிலே அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. இறந்து போன இளைஞனை நீர் உயிரோடு எழுப்பி அவனை ஆசீர்வதித்து அந்த கைம்பெண்ணுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுப்பீரே. அந்த குடும்பத்தின் மீது மனதுருகினீரே அப்பா. அந்த குடும்பத்திற்காக நீர் கண்ணீரை சிந்தினீரே. ஆண்டவரே, நீர் எங்களுடைய கண்ணீரையும் காணக்கூடிய தெய்வம் அல்லவா. எங்களுடைய நம்பிக்கை அதிகரித்து ஒவ்வொரு நாளுமை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். மகளே, உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாய் இரு என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் நலமாய் இருக்கவும், நம்பிக்கையோடு இருக்கவும், விசுவாசத்தோடு இருக்கவும், நோய் நொடியின்றி வாழவும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களுடைய வேதனைக்கு ஒரு முடிவை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை எழுந்து நடக்க செய்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட யார் யாரெல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, கணவனை இழந்து வாழ்கிறார்களோ, மனைவியை இழந்து வாழ்கிறார்களோ, தன்னுடைய தாய் தகப்பனை இழந்து அனாதையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு காப்பாளராய் இருக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. இவர்கள் அனைவரையும் பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய நேசர் நீர் அல்லவா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பெயர் இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி நீர் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருக்கின்றீர். விதவைகளையும் கைம்பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பக்க துணையாய் இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, லூக்கா ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார். ஆம் தகப்பனே, நாங்கள் அழுது கொண்டு இருப்பதை உம்மால் தாங்க முடியாது என்பதை உணர்கின்றோம். நாங்கள் வேதனையோடு இருப்பதை உம்மால் பார்க்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. எங்களுக்காக கல்வாரியில் அழுதீரே, எனக்காகவும் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள், எனக்காக நீ அழ வேண்டாம் என்று இஸ்ரவேல் மக்களுக்கு ஆறுதலாய் இருந்தீரே அப்பா. அதே போல் இந்த நாளிலே தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தகப்பன்மார்கள் உண்டு, தாய்மார்கள் உண்டு, தாத்தா பாட்டிமார்கள் உண்டு. ஆண்டவரே, அவர்கள் செய்த பாவமாக இருக்கலாம், மூதாதையர்கள் செய்த பாவமாகவும் குற்றமாகவும் இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பீராக. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்ட ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னை ஆபரேஷனுக்காக தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு குழந்தைகளையும் செல்வங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. ஆண்டவரே, விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலே உமது திரு சமூகத்திலே அவர்களுக்கு இளைப்பாறுதல் தந்துவிட வேண்டுமாயும், ஒவ்வொரு நாளும் அமைதியோடு இருக்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களை சார்ந்திருப்பவர்களையும் ஆசீர்வதித்து இந்த நாளை ஒரு பொன்னாளாக மாற்றி கொடுப்பாராக. ஆமேன்.